இன்றைய நாள் ஐந்தாம் தேதி டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாலை இரவு நேர சிறப்பு ஜெபம். பரலோகத் தந்தையே, இன்று முழு நாளையும் உமது கிருபையாலும் பாதுகாப்பாலும் அழகாக நடத்தி வைத்ததற்காக எங்கள் மனமார்ந்த நன்றிகளை செலுத்துகிறோம். நாள் முழுவதும் எடை போல் இருந்த சோர்வையும் சுமைகளையும் தள்ளிவிட்டு உமது சந்நிதியில் அமைதியோடு நிற்கிறோம். ஆண்டவரே, இன்று நடந்த நல்ல விஷயங்களுக்கும் நாங்கள் எதிர்கொண்ட சோதனைகளுக்கும் நம்மை வழி நடத்திய உமது ஞானத்துக்கும் நன்றி. ஒவ்வொரு நொடியிலும் உமது கை எங்களை நிறுத்தியது என்பதைத் தெரிந்து நாங்கள் நெகிழ்கிறோம். இரவு நேர அமைதியில் எங்கள் மனதில் சஞ்சலம் இருந்த இடங்களை நீங்க உமது அமைதியால் நிரப்பி, கவலைகள் இருந்தால் அவற்றை உமது பாதங்களின் முன் வைத்துவிட்டு ஓய்வெடுக்க உதவுகிறீர். தந்தையே, இன்றைய தினத்தில் நாம் செய்த பிழைகள், பேசிய தவறான சொற்கள், யாரையும் அறியாமல் காயப்படுத்திய தருணங்கள் அனைத்துக்கும் மன்னிப்பு அளிக்க வேண்டும். புதிய மனம் மற்றும் தூய இதயம் தந்தருளும். கர்த்தரே, இந்த இரவு தூங்கப் போகும் ஒவ்வொருவரின் விழிகளையும் உமது தெய்வீக அமைதியால் மூடி வைக்க வேண்டும். மன அழுத்தத்தாலும் உடல் சோர்வாலும் தூக்கமில்லாமல் தவிக்கும் அனைவருக்கும் இனிய உறக்கம் தந்து ஆசீர்வதிக்கவும். உமது தூதர்கள் நமது வீட்டு வாசலில் காக்க நிற்கவும், தீங்கையும் ஆபத்தையும் பயத்தையும் தூரப்படுத்தவும் உமது நாமம் எங்கள் வீட்டில் ஒரு பாதுகாப்பு மதிலாக ஆக வேண்டும். இன்று எந்த குடும்பம் தகராறில் இருக்கிறதோ, எந்த இதயம் உடைந்திருக்கிறதோ, எந்த வீட்டில் அமைதி இல்லையோ, அந்த இடங்களில் உமது சமாதானம் நிறைந்து பொங்கி ஓடுவதாக ஆசீர்வதிக்கவும். ஆண்டவரே, நோயால் வாடும் உடல்களையும் படுக்கையில் அழுது கிடக்கும் ஆன்மாக்களையும் நினைத்து ஜெபிக்கிறோம். உமது குண பரிசுத்தமான கரம் அவர்களின் மேல் இறங்கி உடல், மனம், ஆவி அனைத்தையும் குணப்படுத்தும் அற்புதம் நிகழ வேண்டும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமீன்.